அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதிக்குள் இவை நடந்தே தீரும் என்பதை குருவின் சஞ்சார நிலையானது எப்படி உறுதிப்படுத்துகிறது? குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே எப்பேற்பட்ட மாற்றமானது நிகழ இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதிக்குள் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகிறது? இந்த தருணத்தில் சனி சாதகமாக சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். பல கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய தருணத்தில் குரு பகவான் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானத்தில் இருப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நிம்மதி அமைதி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவினால் கிடைக்க இருக்கிறது. சில விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விரய செலவுகளும் சொத்துக்களாகவோ அல்லது சுப செலவுகளாகவோ மாறுவதற்கான முதன்மை யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலும் தோஷமற்றவரும் அதீத நன்மையும் செல்வ செழிப்பும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக இருக்கிறாருங்க. இவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம், ஆனால் தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை குரு பகவானின் சஞ்சார அமைப்பானது உறுதிப்படுத்துதுங்க. ஏனென்றால் குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போது எதிர்பார்க்கக்கூடிய பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் குரு பகவானிடமிருந்து எந்த விதமான தீமையும் கிடைக்க இயலாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் கொடுப்பதில் மிக சிறந்த தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் இந்த குரு பகவான். அதே போன்றுதான் 4, 6, 12 ஆகிய இடங்களிலும் சற்று நன்மை எதிர்பார்க்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போதும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் போதும் தான் சற்று கூடுதலாக சிரமம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இடங்கள்ல பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் குரு பகவான் மிக அதீதமாக நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவது 2ஆம் இடமாகிய தனஸ்தானம், 7ஆம் இடம், 9 மற்றும் 11 இந்த இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இந்த 4 இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பார். மேலும் இதைவிட சற்று குறைவான நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது 3, 5 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது சற்று நன்மைகள் குறைவாக இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி மற்றும் அஷ்டமஸ்தானத்தை தவிர பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தால் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுவார். செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செப்டம்பரிலிருந்து டிசம்பர் வரை வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் செப்டம்பர் 12க்கு முன்னதாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பல்வேறு விதமான நன்மை, அதிர்ஷ்டம், யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான அற்புதமான அமைப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குருவின் அமைப்பு காரணமாக இருக்குங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே மிக அதீத முக்கியத்துவம் கொடுத்து அலட்சியம் இல்லாமல் அவசியமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பாக குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அமைகிறது. இந்த பெயர்ச்சியின் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்துவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் தற்போது செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறார். செப்டம்பர் 12க்கு பிறகு வக்ரகதியில் திரும்புவாருங்க. அதற்கு முன்னதாக இப்பேற்பட்ட மாறுதலை உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதிலும் குரு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவற்ற சக்தியாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி இருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெற்று வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இல்லாமல் மற்றொரு கிரகத்துடன் சேர்ந்து இருந்தால் நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனித்து இல்லாமல் எந்த கிரகத்துடன் இணைந்திருந்தாலும் நன்மை நிறைந்தே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே ராகுவுடன் இணைந்திருந்தாலும் நன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். குடும்ப சூழ்நிலையில மிகப்பெரிய அளவில் மாற்றமானது ஏற்பட போகுதுங்க. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரையும் விரயஸ்தானத்தில் தாங்க இருக்கிறார். அதற்கு பிறகு வக்ரகதியில் திரும்ப போகிறார். அதற்கு பிறகு நல்லதொரு மாற்றம் இருந்தாலும் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரய செலவுகளாக இருக்கக்கூடிய விஷயங்களை சுப செலவுகளாகவோ அல்லது சொத்துக்களாகவோ மாற்றுவதற்கான முதன்மை யோகம் கிடைக்கிறதுங்க. புதிதாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான யோகம் மிக அதீதமாக இருக்கிறது. வீண் நிறைய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானின் அமைப்பு எந்த விதமான சிரமத்தையும் ஏற்படுத்தாதுங்க. உத்தியோக ரீதியாக அலைச்சலை சந்தித்தாலும் அதில் பல மடங்கு லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் சனி உட்பட பல கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் குருவுடன் ராகு இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே பெரிய அளவிற்கு சிரமம் வராதுங்க. சற்று அலைச்சல் இருக்கலாம். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளில் மிகப்பெரிய அளவு முதலீடுகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. பெரிய அளவிற்கு முதலீட தவிர்ப்பது அல்லது திட்டமிட்டு செயல்படுவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். ஆனால் அதே சமயம் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களிடம் இருக்கக்கூடிய பண பிரச்சனை போன்றவை சுமூகமான தீர்வு எட்டக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. கலைத்துறையில் பண உதவி எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் அந்த பண உதவி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கலைத்துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 12க்குள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய சாதனையும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கலாம். மிகப்பெரிய பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். அதே சமயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளன. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் கவலை எதுவும் ஏற்படாதுங்க. நீங்கள் நினைத்தபடியே மிக சிறப்பாக கல்வி சார்ந்த விஷயங்கள் அமையும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வீண் விரய செலவுகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக விவசாயத்துறையில் இருப்பவர்கள் அலைச்சல் மட்டுமல்லாது உடல் நலத்திலும் சற்று விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஆனால் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனானது விவசாயத்துறையில் நிச்சயமாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். அதில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.